திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகிய ஆதி பராசக்தி ஆதி சிவனிடத்தில் இரு பாவங்களைச் செய்துவிட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பவன் பரமசிவனே என்பது பாரறிந்த உண்மை. ஆதி பராசக்தி அதைச் சோதிப்பதற்காக குங்குமச் சிமிழில் எறும்பு ஒன்றை அடைத்து வைத்தாள். ஆனால் அந்த எறும்புக்கும் ஓர் அரிசியை கொடுத்து பரமசிவன் படியளந்ததைக் கண்ட பார்வதி வியப்படைந்தாள். ஒரு காரணமும் இன்றி குங்குமச் சிமிழில் எறும்பை அடைத்தது ஒரு பாவச் செயலாகும். அடுத்ததாக சப்த முனிவர்களுக்கு ஆதிசிவன் நயன தீட்சை வழங்கிக் கொண்டிருந்த போது சிவனின் இரு கண்களையும் கைகளால் மறைத்தாள் அம்பிகை. சிவனின் வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் அல்லவா? அதனால் சூரிய சந்திரர்கள் இல்லாமல் அண்டங்கள் பேரிருளில் மூழ்கின. இது அன்னை பார்வதி செய்த மற்றொரு பாவச் செயலாகும். இந்த இரண்டு பாவங்களுக்கும் என்றேனும் ஒரு நாள் கழுவாய் தேட வேண்டி வரும் என்று அம்பிகையை எச்சரித்தார் ஆதிசிவன். கைலாய மலையில் முக்கண் முதல்வனாகிய சிவபெருமானும் அம்பிகையும் அமர்ந்திருந்த போது சிவனைத் தவிர வேறு எவரையும் வணங்காத பிருங்கி முனிவர் சிவனை மட்டும் வணங்கி பார்வதியை வணங்காமல் சென்றார். இறைவனின் இடது பாகத்தைப் பெற்று இறைவனோடு ஒன்றாகிவிட்டால் பிருங்கி முனிவர் தன்னையும் வணங்குவார் எனக் கருதிய அன்னை அம்பிகை தன் விருப்பத்தை ஆதி சிவனிடத்தில் கூறினாள். சிவனின் ஆணைப்படி ஆதி பராசக்தி தவம் செய்து இறைவனின் இடப்பாகத்தைப் பெற இப்பூலகம் வந்தாள். ஆதி பராசக்தி தன் பரிவாரங்கள் புடைசூழ காவி உடை உடுத்து உருத்திராட்ச வடங்கள் தரித்து தலைமுடியைச் சடையாகக் கட்டி தவக்கோலம் பூண்டு யோக பூமியாகிய காசிக்கு வந்து அன்னபூரணியாக அமர்ந்து தவம் செய்தாள். அடுத்ததாக ஆதி பராசக்தி போக பூமியாகிய காஞ்சிக்குச் சென்று காமாட்சியாக அமர்ந்து முப்பத்தி இரண்டு அறங்களைச் செய்து தவமும் செய்தாள். பின்னர் பார்வதி தன் பரிவாரங்கள் புடைசூழ காஞ்சியிலிருந்து கால்நடையாக திருவண்ணாமலை நோக்கி புறப்பட்டாள். அவ்வாறு வரும் வழியில் வாழை மரங்கள் அடர்ந்து வளர்ந்த கதலி வனத்தைக் கண்டு மகிழ்ந்த பார்வதி அவ்விடத்தில் வாழை மரங்களால் பந்தலிட்டு பரமசிவனை வணங்கி தவம் செய்ய விழைந்தாள். தவம் புரிந்திட தண்ணீர் தேவைப்பட்டதால் பார்வதி தன் புதல்வர்களாகிய விநாயகனையும் முருகனையும் தண்ணீர் கொண்டு வரப் பணித்தாள்.
பூசைக்கு நேரமாகிவிட்டதால் அன்னை பராசக்தி தன் பிள்ளைகள் வருவதற்குள் பூமியில் தன் பிரம்பினை ஓங்கி அடிக்க பெரம்ப நதி பீரிட்டு வந்தது. அப்போது விநாயகர் படைவீடு சென்று ஜமதக்னி முனிவரின் கமண்டலத்திலிருந்து சிந்திச் சிதறிய கமண்டலநாக நதியோடு வந்து சேர்ந்தார். முருகப்பெருமானும் தேவிகாபுரம் மலை மீது வேல் எரிந்ததால் பெருகிய சேயாறு எனும் நதியோடு வந்து சேர்ந்தார். இவ்வாறு பெரம்ப நதி, கமண்டலநாக நதி, சேயாறு ஆகிய மூன்று நதிகளும் சங்கமித்த இடமே முனுகப்பட்டு முக்கூட்டு நதியாக உருவாயிற்று. இப்பகுதியில் கௌதம முனிவர் சிவலிங்கத்தை வைத்து நெடுங்காலம் வழிபட்டு வந்தார். அவரை வணங்கிய அன்னை பார்வதி தனது பயணத்தைப் பற்றியும் தவத்தைப் பற்றியும் கூறினாள். அப்போது கௌதம முனிவர் தான் வழிபட்டு வந்த சிவலிங்கத்தை வைத்து முதலில் வழிபடத் தொடங்குமாறு கூறினார். மறுநாள் அன்னை ஆதி பராசக்தி பச்சை ஆடை உடுத்து மணலால் சிவலிங்கத்தை பிடித்து வணங்கி தவத்தைத் தொடர்ந்தாள். இந்திரன் முதலிய தேவர்களும் முனிவர்களும் ஆதி பராசக்தியின் தவக்கோலம் கண்டு மகிழ்ந்து வணங்கினார்கள். அன்னை அன்று வழிபட்ட முக்கூட்டுச் சிவலிங்கம் நாள்தோறும் வளர்ந்து தற்போது நான்கு அடி உயரம் உள்ளது. கதலி வனத்திலிருந்த ஓர் அரக்கன் அன்னை பார்வதியின் அருந்தவத்திற்கு பல இடையூ இடையூறுகளைச் செய்தான். அப்போது சிவபெருமான் வாழ்முனியாகவும் மகாவிஷ்ணு செம்முனியாகவும் அவதரித்து அவ்வரக்கனை அழித்து பார்வதியின் தவம் இடையூறு இல்லாமல் தொடர காவல் புரிந்தனர். முக்கூட்டு சிவனை முனைப்போடு வணங்கி தவம் செய்து கொண்டிருந்த பார்வதியின் முன் சிவபெருமான் மன்னார் சுவாமியாக காட்சி தந்தார். அன்னை பார்வதி காசியிலும் காஞ்சியிலும் தவம் செய்த போது கிடைக்காத சிவனின் தரிசனம் முனுகப்பட்டு முக்கூட்டு சிவனை வணங்கி தவம் செய்த போதுதான் கிடைத்தது. இது முக்கூட்டு சிவனின் மகிமைக்குச் சான்றாகும். மன்னார் சுவாமியாக காட்சி தந்த சிவபெருமான் பார்வதியை நோக்கி, நீ முனுகப்பட்டுச் சேர்ந்த பிரயாணப்பட்டில் பச்சையம்மன் என்னும் திருப்பெயரோடு மக்களுக்கு அருள் புரிவாயாக. நானும் மன்னார் சுவாமி எனும் திருப்பெயரோடு உன்னுடன் இருந்து திருவருள் புரிவேன் எனவும் திருவாய் மலர்ந்தருளினார்.
அன்னை ஆதி பராசக்தி முக்கூட்டுச் சிவனை வழிபட்டு தவம் இயற்றி சிவனின் தரிசனம் பெற்ற நாள் ஆடித்திங்கள் திருநாளாகும். எனவே அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் திங்கட்கிழமை தோறும் திருவிழா நடந்து வருகிறது. முக்கூட்டுச் சிவனை வணங்கி தவம் செய்த காரணத்தால் பார்வதியின் இரு பாவங்களும் ஒழிந்தன. சிவனின் இடப்பாகம் அன்னைக்கு கிடைக்கவும் ஏதுவாயிற்று. ஆதி பராசக்திக்கு அருள் புரிந்த முனுகப்பட்டு முக்கூட்டு சிவன் அகிலத்தில் உள்ள அனைவருக்கும் அருள் புரிவான் என்பது சத்தியம். முனுகப்பட்டு அருள்மிகு பச்சையம்மன் சமேத மன்னாரீஸ்வரர் ஆலயத்திற்கு கிழக்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முனுகப்பட்டு முக்கூட்டு சிவனின் தவ ஆலயத்தை தரிசனம் செய்து உடல் நலம், ஆன்ம நலம், குடும்ப நலம் ஆகிய நலங்களைப் பெற்று பல்லாண்டு வளமோடு வாழ வேண்டுமென முனுகப்பட்டு முக்கூட்டு சிவன் ஆலய அறக்கட்டளை சார்பாகவும் முனுகப்பட்டு ஊர் பெருமக்கள் சார்பாகவும் அன்புடன் அழைத்து மகிழ்கிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.